பரோட்டாவில் முடியிருப்பதாக நாடகமாடிய இளைஞர் தேனியில் கைது செய்யப்பட்டுள்ளார். இலவசமாக கூடுதல் குழம்பு தராததால் ஆத்திரமடைந்த வாடிக்கையாளராடிய நாடகம் அம்பலமானது எப்படி? தேனி அல்லிநகரம் பகுதியைச் சேர்ந்தவர் சரவணன் பாக்கியலட்சுமி தம்பதி. இவர்கள் பெரியகுளம் சாலையில் உள்ள விநாயகர் கோவில் எதிரே ஹோட்டல் நடத்தி வருகின்றனர். கணவன் மனைவி இருவரும் ஒன்றாக ஹோட்டலில் பணிபுரிந்து வருகின்றனர். இவர்களது கடையில் அல்லிநகரம் காந்தி நகர் பகுதியைச் சேர்ந்த நித்யானந்தம் என்ற இளைஞர் அடிக்கடி பரோட்டா சாப்பிட்டு வந்துள்ளார். இவர் சாப்பிட்டு முடித்தவுடன் சாப்பாட்டின் தரம் சரியில்லை என உரிமையாளரிடம் தொடர்ந்து குறை கூறி வந்துள்ளார். இந்நிலையில் கடந்த ஆறாம் தேதி மாலை பாக்யலட்சுமியின் உணவகத்திற்கு சென்ற நித்யானந்தம் பார்சல் உணவு வாங்கிக் கொண்டு கூடுதலாக குழம்பு பாக்கெட் இலவசமாக கேட்டிருக்கிறார். அதற்கு உரிமையாளர் தர மறுத்துள்ளார். இதனால் இருவருக்கும் இடையே வாக்குவாதம் ஏற்பட்டுள்ளது. அருகில் உள்ளவர்கள் சமாதானம் செய்ய இளைஞர் நித்யானந்தம் அங்கிருந்து சென்று விட்டார். மறுநாள் பிற்பகல் நித்யானந்தம் அதே ஹோட்டலுக்கு சென்று பரோட்டா சாப்பிட்டுள்ளார். சாப்பிட்டுக் கொண்டிருந்த சில நிமிடங்களில் சாப்பாட்டில் முடியிருப்பதை சப்ளையரிடம் காட்டி பிரச்சனை செய்தது மட்டுமல்லாமல் தன்னுடைய செல்போனில் வீடியோவாக பதிவு செய்து புகார் அளிக்கப் போவதாக ஹோட்டல் உரிமையாளரிடம் மிரட்டிச் சென்றுள்ளார். இளைஞரின் நடவடிக்கையில் சந்தேகமடைந்த அந்த ஹோட்டல் உரிமையாளர் கடையில் பொருத்தப்பட்டிருந்த சிசிடிவி கேமராவை சோதனை செய்துள்ளார். அதில் இளைஞர் பரோட்டா சாப்பிட்டுக் கொண்டே தனது நெஞ்சு முடியை பிய்த்து உணவில் போட்டது பதிவாகியிருந்தது. இதுகுறித்து அல்லிநகரம் காவல் நிலையத்தில் ஹோட்டல் உரிமையாளர் பாக்கியலட்சுமி புகார் அளித்தார். அதன் அடிப்படையில் போலீசார் விசாரணை நடத்தி ஆபாசமாக பேசுதல், கொலை மிரட்டல் மற்றும் பெண்கள் வன்கொடுமை தடுப்புச் சட்டம் உள்ளிட்ட மூன்று பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்து கைது செய்து சிறையில் அடைத்தனர்.
வந்து ஆறாந்தேதி வந்து ரெண்டு பேர் பரோட்டா சாப்பிட வந்தாங்க. பரோட்டா எல்லாம் சாப்பிடும்போது அதில் முடி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கேமராவில் பூரா ரெக்கார்ட் பண்ணி எல்லாம் ஃபுட் சேஃப்டி அனுப்பிச்சி விடுவேன் அப்படின்னு மிரட்டினாங்க. நான் வந்து உடனே வந்து நம்ம சங்கத்துக்கு நான் இது பூராமே சொன்னேன். அவர் வந்து போலீஸ் ஸ்டேஷனில் அல்லிநகரத்தில் வந்து கம்ப்ளைண்ட் பண்ணார். கம்ப்ளைண்ட் பண்ணி இப்போ வந்து இப்போ நம்ம தொழில் பண்ணுறதுக்கே ரொம்ப இங்கே கஷ்டமாக இருக்குது, பயமாகவும் இருக்குது. நெஞ்சு முடி நெஞ்சு முடி பிடுங்கி உள்ளே போட்டு எடுக்கிறது ரெக்கார்டு. என்னன்னு தெரியல, மொதல் நாள் வந்து குழம்பு கேட்டு தகராறு பண்ணியிருக்காங்க.
ம்.
அந்த மோட்டிங்கில் இருக்கலாம்னு நினைக்கிறேன். சும்மா ஃப்ரீயாக கேட்குற தோசை வாங்கிட்டு எக்ஸ்ட்ரா குழம்பு கேட்பாங்க. நம்ம பக்கத்தில் கடை லீவுங்கிறதுனால சரி குழம்பு எக்ஸ்ட்ரா இல்லைங்க அப்படின்னு சொன்னதுக்கு ரொம்ப வீம்பாக பேசினார்.
ஆ.
பணம் பறிக்கிறதுக்காண்டி ஏதோ பண்ணியிருக்காரா என்னன்னு தெரியல.
கூடுதலாக குழம்பு தர மறுத்ததால் பரோட்டாவில் முடி கிடப்பதாக நாடகமாடிய இளைஞர் கைது செய்யப்பட்ட சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.